அதனால தான் நான் அந்த ரெண்டாவது பார்ட்டுக்கே ஒத்துக்கிட்டேன் இத்தனை வருடம் கழித்து.
ஐபிஎல் போட்டிகளில் பங்கேற்ற இயக்குனர் சங்கர் மற்றும் உலக நாயகன் அவர்கள் அளித்த தகவலின்படி ஜூன் மாதம் இந்தியன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறும் என்றும், ஜூலை மாதம் இந்தியன் டூ திரைப்படம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்தியன் படத்தின் மூன்றாம் பாகமும் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடைய விக்ரம் படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு மாசாக அமைந்து வருகிறது. நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் மாஸ் காட்டி வருகிறார். இந்த நிலையில் இந்தியன் டூ ப்ரமோஷன் வேலையையும் ஆரம்பித்திருக்கிறார். ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே இடையிலான முக்கியமான ஐபிஎல் போட்டியில் உலக நாயகன் மற்றும் சங்கர் இருவருமே லைவில் பல சுவாரஸ்யமான விடயங்களை பேசிக்கொண்டனர். இந்தியன் டூ படம் குறித்து பேசிய நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய இந்தியன் டூ படம் குறித்த விவாதத்தில் சங்கர் ஈடுபடும் போது இந்தியன் த்ரீ படத்திற்கான கதையையும் சேர்த்து கூறியதால் தான் இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். இதனிடையே இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ திரைப்படம் குறித்து பேசியுள்ள இயக்குனர் சங்கர், இந்த படத்தின் கருத்துக்கள் மற்றும் காட்சிகளை ஒரே படத்தில் அடக்கிவிட முடியாது, அதனால்தான் இந்தியன் த்ரீ படம் உருவானது என்றும் தெரிவித்திருக்கிறார். நாளுக்கு நாள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ படங்கள் ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் பாகம் ஏற்படுத்திய பாதிப்பை இந்த படமும்
மூணு திசைகளில் போயிட்டோம்.
மெயினாக கதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்போதும் டெய்லி நியூஸ் பேப்பர் திறந்து பார்க்கும்போது
உருவாக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
இருந்துகிட்டே இருக்கு.
எதுவுமே மாறல. சாப்பிடும்போது தோணும், இப்போ வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும்? சரி வருவார், ஓகே. அவர் வரத்துக்கு உண்டான கதைக்கெல்லாம் செட் ஆகலை. ஒவ்வொரு தடவையும் யோசிப்பேன், சரியாக செட் ஆகாது போட்டுருங்க. மெயினாக டு not two என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இந்தியன் தியேட்டருக்கும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அதை அதை தவிர்க்கிறதுக்கே நிறைய வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு படம் முடிஞ்சு யோசிப்பேன், கதை செட் ஆகாது. கடைசியாக வந்து இப்போ ஒரு டூ தௌசண்ட் செவன்டீன் கிட்ட இன்னும் செட் ஆச்சு. So I thought I should be.